Praise the Lord. Good Morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. சங்கீதம் 17ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். நானோ நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன், நான் விழிக்கும்போது உமது சாயலால் திருப்தியாவேன். சங்கீதம் 17ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். நானோ உம்மை பின்பற்றுகிற மேய்ப்பன் என்று எரேமியா தீர்க்கதரிசியும், நானோ தேவனுக்கு பயந்ததினால் பாவம் செய்யும் பொருட்டு எதையும் வாங்கவில்லை என்றும், நானோ இளைத்து போனேன், மிகவும் இளைத்து போனேன், துரோகிகள் துரோகம் பண்ணுகிறார்கள், துரோகிகள் மிகுதியாய் துரோகம் பண்ணுகிறார்கள், எனவே நானோ கர்த்தருக்கு காத்திருந்து அவருக்கு எதிர்பார்த்திருப்பேன் என்று ஏசாயா தீர்க்கதரிசியும், நானோ என் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றுவேன் என்று யோவானும், நானோ பாவத்துக்கு கீழே விற்கப்பட்டு மாமிசத்துக்குரியவனாய் இருக்கிறேன் என்று பவுலும், சீமோனே நானோ உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டுதல் செய்கிறேன் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும் சொல்கிறார்கள். மேலும் நானோ ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்றும் சொல்கிறார். நான் என்று சொல்லாமல் நானோவென்று தேவனுக்கு முன்பாக தன்னைத்தானே தாழ்த்துகிறார்கள். தாழ்த்தி தேவனிடத்தில் ஜெபிக்கிறார்கள், ஜெயம் பெறுகிறார்கள். என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று தேவனால் புகழப்பட்ட தாவீது தேவனிடத்தில் நானோ ஒரு புழு மனுஷன் அல்ல, நானோ உம்மை நம்பியிருக்கிறேன் என்றும், நானோ சிறுமையும் துயரமும் உள்ளவன், நானோ நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன், நானோ செவிடனைப் போல கேளாதவனாயும் ஊமையனைப் போல வாய் திறவாதவனாயும் இருக்கிறேன் என்றும், நானோ தேவனை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை ரட்சிப்பார் என்றேன், நானோ எப்பொழுதும் என் தேவனையே நம்பிக்கொண்டிருக்கிறேன், நானோ என் உத்தமத்தில் நடப்பேன், என்னை மீட்டு கொண்டு என்மேல் இரக்கமாயிரும் என்றும் தேவனை நோக்கி கெஞ்சுகிறார். தன்னைத்தான் தாழ்த்துகிறார். எனவே கர்த்தர் தாவீதை உயர்த்தினார். நாமும் அனுதினமும் அதிகாலையில் எழுந்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக நானோவெனில் நீதியில் உம் முகத்தை தரிசிக்கவும் உமது சாயலால் நான் திருப்தி அடையக்கூடிய கிருபையை தாரும், நானோ உம்மையே நம்பியிருக்கிறேன் என்று நம்மை நாமே தாழ்த்தி ஜெபிப்போம். தாவீதுக்கு ஜெயத்தை கொடுத்து ஆசீர்வதித்த தேவன் நமக்கும் ஜெயத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நானோவெனில் புழு, நானோவெனில் உம்மையே நம்பியிருக்கிறேன் என்று எங்களைத்தானே நாங்கள் தாழ்த்தி உம்முடைய சமூகத்தில் நாங்கள் ஜெபிக்கும் போது கர்த்தாவே, உமது சாயலால் திருப்தி அடையக்கூடிய கிருபையை எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய வல்லமையின் கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை எல்லாம் சந்திக்க வேண்டும் என இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.